தமிழகத்தில் tasmac ஊழல் விவகாரம் அரசியல், சமூக மற்றும் திரைத்துறை வட்டாரங்களில் புயலை கிளப்பியுள்ளது. இந்த ஊழலில் மையப்புள்ளியாக விளங்குபவர் rathessh, udhayanithi ஸ்டாலினின் நெருங்கிய நண்பர் என்று அதிர்ச்சி செய்தியும் வெளியாகியுள்ளது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் udhayanithi க்கு வேண்டிய நபர்களான rathessh மற்றும் ஆகாஷ் பாஸ்கரனை தேடி வரும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் tasmac துணை பொது மேலாளர் ஜோதி சங்கரிடமும் விசாரணை மேற்கொண்டனர். சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக சென்னை எழும்பூரில் உள்ள tasmac தலைமை அலுவலகம் மற்றும் மதுபான ஆலை அதிபர்களின் வீடுகளில் கடந்த மார்ச் மாதம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி முக்கிய ஆவணங்களை கைப்பற்றினர். அவற்றை ஆய்வு செய்த பிறகு 1000 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் நடந்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தனர். அதன் அடிப்படையில் கடந்த 16, 17 சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள tasmac நிர்வாக இயக்குநர் விசாகன் வீடு உட்பட 12 இடங்களில் மீண்டும் சோதனை மேற்கொண்டனர். அதில் பார் டெண்டர் மற்றும் மதுபானங்கள் கொள்முதல் தொடர்பாக rathessh என்பவருடன் விசாகன் வாட்ஸ்அப் வாயிலாக உரையாடல் நடத்திய தகவல் தெரிய வந்தது. இதனையடுத்து பட்டினப்பாக்கம் MRC நகரில் உள்ள ரத்தீஷின் வீட்டில் சோதனை மேற்கொண்டனர். இதை முன்கூட்டியே அறிந்த rathessh தலைமறைவாகிவிட்டார். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் அவர் துணை முதல்வர் udhayanithi யின் நெருங்கிய நண்பர் என்று கூறப்படுகிறது. rathessh வெளிநாட்டிற்கு தப்பியிருக்கலாம் என்பதால் சென்னை விமான நிலைய குடியுரிமை அதிகாரிகளிடம் விசாரித்தனர். மேலும் விசாகன் மற்றும் rathessh வீட்டில் சிக்கிய ஆவணங்களை ஆய்வு செய்து வருவதுடன் மேலும் ஒரு முக்கிய புள்ளிக்கும் குறிவைத்துள்ளனர். tasmac மதுபான கூடம் டெண்டர் விவகாரத்தில் ரத்தீஷின் தலையீடு அதிகம் இருந்துள்ளது. இதனால் tasmac ஊழல் விவகாரத்தில் அவருக்கு முக்கிய பங்கு இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அவர் MRC நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பை டீலிங் பேசும் இடமாக பயன்படுத்தி வந்துள்ளார். அந்த வீட்டிற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. சம்மன் அனுப்பி ரத்தீஷிடம் விசாரிக்க உள்ளார்களா? அதேபோல சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக சினிமா பட தயாரிப்பாளர் Aakash Baskaran வீட்டிலும் சோதனை நடத்தப்பட்டது. அதிலும் முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அவற்றை ஆய்வு செய்து வருகிறோம். இந்த விவகாரத்தில் விரைவில் ஒரு முக்கிய புள்ளி சிக்கலாம் என்கின்றனர். udhayanithi நண்பர் rathessh கடந்த 3 ஆண்டுகளில் ஊழல் மூலம் சம்பாதித்த பணத்தை ஆடம்பரமாக செலவு செய்திருக்கிறார். சென்னையில் 300 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு பிரம்மாண்ட பங்களாவை அவர் கட்டி வருவதாகவும் இதற்கு வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட விலை உயர்ந்த மார்பிள், கிரானைட், பாத்ரூம் பொருட்கள் மற்றும் லைட் ஃபிட்டிங்ஸ் பயன்படுத்தப்படுவதாகவும் செய்திகள் தெரிவிக்கிறது. அது மட்டுமல்லாமல் வாரந்தோறும் டிராகன் படத்தின் மூலம் பிரபலமான நடிகைகள் கலந்து கொள்ளும் பார்ட்டிகளை நடத்தி வந்துள்ளனர் இந்த rathessh மற்றும் ஆகாஷ். இந்த பார்ட்டிகளில் கலந்து கொண்ட நடிகைகளுக்கு 35 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பரிசுகளை வழங்கியதாகவும் அவை அனைத்தும் பிரபல நிறுவனங்களின் ஹேண்ட்பேக்குகள், பெல்ட்டுகள், வாசனை திரவியங்கள் போன்றவையாக இருந்ததாகவும் பிரபல யூடியூபர் மாரிதாஸ் கூறியுள்ளது பெரும் விவாத பொருளை கிளப்பியுள்ளது. எப்போது பார்த்தாலும் யாரப்பன் வீட்டு காசு என முதல்வர் பேசுவது உண்டு. இதெல்லாம் யாரப்பன் வீட்டு காசு என நெட்டிசன்கள் தற்போது கேள்விகளை அடுக்கி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.